இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அழகான ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? இளம் வயதிலேயே விதவையான ஒரு பெண் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுடைய தோழி அவளுக்கு ஒரு மொபைல் போனை வாங்கி தருகிறாள். அதனை எப்படி உபயோகிப்பது என்பதையும் கற்றுக் கொடுக்கிறாள். எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட அந்த பெண் வலைதளத்திற்குள் செல்கிறாள். அப்போது ஃபேஸ்புக் மூலமாக அந்த பெண்ணுக்கு நிறைய நண்பர்கள் வருகிறார்கள். இருந்தாலும் கூட அவள் தன் கணவனை மறக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஒரு மெசேஜ் வருகிறது. அதில், நான் உங்களை காதலிக்கிறேன், உங்கள் புகைப்படத்தை பார்த்தேன், உங்களை மிகவும் எனக்கு பிடித்திருக்கிறது என்று அந்த மெசேஜில் வந்தது. உடனே அந்த பெண்ணுக்கு கோபம் வந்துவிட்டது. என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஃபேஸ்புக்கு வந்தோமா சென்றோமா என்று இருக்க வேண்டும். நீ யார் என்றே எனக்கு தெரியாது. இப்படியெல்லாம் என்னுடன் பேசாதே என்று அந்த பெண் கோபப்பட்டாள். மேலும், நானே இப்போதுதான் ஃபேஸ்புக்கை எப்படி பயன்படுத்துவது என்று கற்றுக்கொண்டிருக்கிறேன், அதனால் என்னிடமிருந்து நீ விலகியே இரு என்று அந்த பெண் எச்சரிக்கிறாள். பிறகு நாளாக நாளாக இருவருமே கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறார்கள். பிறகு அந்த பெண் அவள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் அவனிடம் அவனை நம்பி சொல்ல ஆரம்பித்தாள். ஒரு நாள் அவர்கள் இரண்டு பேரும் சந்தித்து மனம் விட்டு பேசுகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் ஒருவருக்கொருவர் பிடித்து போய்விட திருமணமும் செய்து கொள்கின்றனர். அவளை சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவளை அவன் அக்கறையாக பார்த்து கொள்வதால் இவள் அவனிடம் சில விஷயங்களை பேச தொடங்குகிறாள். எனக்கு திருமணமான ஒரு வருடத்தில் என் கணவர் இறந்து விட்டார். கல்யாணமாகாத பெண் தனியாக வாழ முடியும், ஆனால் கல்யாணம் ஆகியும் ஒரு பெண் விதவையாக வாழ்வது எவ்வளவு கடினம் தெரியுமா? அவர் என்னை நன்றாக பார்த்து கொண்டார். வாழ்க்கை மிகவும் நன்றாக சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று விபத்தால் நான் என்னுடைய கணவனை இழந்தேன். இப்போது கூட எனக்கு என் தோழிதான் இந்த மொபைல் போனை வாங்கி கொடுத்து எப்படி உபயோகிப்பது என்று சொல்லிக் கொடுத்தாள். பிறகுதான் நான் உன்னை பார்த்தேன். இப்போது நான் உன்னை திருமணமும் செய்து கொண்டேன். என்னை நீ நன்றாக பார்த்து கொள்வாயா என்று அந்த பெண் அவனிடம் கேட்டாள். இப்படியே வாழ்க்கை போய் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்படுகிறது. அப்போது அவள் நினைத்து பார்த்தாள், இரத்த வாடை யாருக்குமே பிடிக்காது. என்னுடைய கணவன் எதையும் பொருட்படுத்தாமல் என்னை கட்டிப்பிடித்து தூங்க வைக்கிறான். என் வீட்டில் கூட மாதவிடாயின் போது என்னை ஒரு அனாதை மாதிரி ஒதுக்கி வைப்பார்கள். ஆனால் யார் செய்த புண்ணியமோ எனக்கு நீ கணவனாக கிடைத்திருக்கிறாய் என்று அழத் தொடங்குகிறாள். அவளை யாரிடமும் விட்டு கொடுக்காமல் அவளை பற்றி எல்லோரிடமும் சொல்லி சந்தோஷப்படுகிறான் அவளுடைய கணவன். என் மனைவி மிகவும் தங்கமானவள், என்னை மிகவும் சந்தோஷமாக பார்த்து கொள்கிறாள் என்று சொல்லி அவளை பெருமிதம் செய்கிறான் அந்த கணவன். பிறகு இரண்டு மூன்று வருடங்கள் ஆனது. அவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் பிறந்தன. இந்த சமயத்தில் அந்த பெண் அவளுடைய முதல் கணவனை முற்றிலுமாக மறந்து இவனிடம் நன்றாக வாழ ஆரம்பித்திருந்தாள். அவன் என்ன சொன்னாலும் அதற்கு தலையாட்டி பொம்மையாக மாறிவிட்டாள் அந்த பெண். அவன் காட்டிய அன்பால் மட்டுமே இந்த மாற்றம் ஏற்பட்டது. இந்த இரண்டு வருடத்தில் அவன் அவளை சின்னதாய் கூட திட்டியதோ முகம் சுளித்து பேசியதோ கூட இல்லை. அந்த பெண் எனக்கு இதுதான் முதல் திருமணம் என்று யோசிக்கும்படி செய்துவிட்டான் அந்த ஆண்மகன். ஆண்களும் ஒரு விதத்தில் தாயாகவே மாறிவிடுகின்றனர். இந்த உலகத்தில் இது போன்ற நல்ல மனம் படைத்த ஆண்மகன்கள் இருந்தால் விதவைகளே இருக்க மாட்டார்கள். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.